அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எங்களுக்கு விருப்பமான ஒருத்தர் உலகத்தில் இருந்தது இல்லை. அனஸ் சொல்றாங்க, லம் யகுன் ஷக்ஸுன் அஹப்ப இலைஹிம் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சஹாபாக்களுக்கு ரொம்ப விருப்பமான ஆள் யாருமே இருந்தது கிடையாது. சஹாபாக்கள் எல்லாருமே தாய் தந்தையரை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிப்பாங்க. ஆனாலும் கானு இதா ரஅவுஹு லம் யகூமு, ஆனால் அந்த சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பார்களே ஆனால் அவங்க வர்றாங்களேன்னு நிக்க மாட்டாங்க. சஹாபாக்கள் உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. ரசூலுல்லாஹ் வர்றாங்களேன்னு பதறி அடித்துக் கொண்டு நாங்க எழுந்து நிற்போமான்னு கேட்டா நாங்க யாருமே எந்திரிச்சு நிக்க மாட்டோம். ஏன் எந்திரிச்சு நிக்க மாட்டோம் என்று கேட்டால், லிமா யஅலமூன மின் கராஹத்திஹி லிதாலிக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடுமையா வெறுக்குவாங்க என்று அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனால. ஏன் அப்படி அந்த சஹாபாக்கள் நடந்துகிட்டாங்கன்னு சொன்னா, நமக்காக ரசூலுல்லாவுக்காக எந்திரிச்சோன்னு வைங்க, நம்மள ரசூலுல்லாஹ் ரொம்ப திட்டுவாங்க, ரொம்ப கண்டிப்பாங்க, அது அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற காரணத்தினால நாங்க யாருமே எழுந்து நிற்க மாட்டோம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. உலகத்துல நீங்கள் பார்க்கலாம், எந்த ஒரு தலைவரை எடுத்துக்கொண்டாலும் அந்த தலைவர் மீது மக்கள் வைத்திருக்கிற அன்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நபித்தோழர்கள் வைத்திருக்கிற அன்பையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஒப்பிடவே முடியாது. அந்த மாதிரி எல்லாம் எந்த தலைவரும் எந்த தொண்டரும் எந்த தலைவர் மேலையும் நேசம் வைக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு சஹாபாக்களை விட்டுருங்க, நம்மளே எடுத்துக்கிறோம், 14 நூற்றாண்டு கடந்துருச்சு. உலகத்துல எந்த தலைவரையும் நேசிக்கிறதை விட நம்ம தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேசிக்கிறோம். உலகத்துல எந்த அரசியல் தலைவராக இருக்கட்டும், ஆன்மீக தலைவராக இருக்கட்டும், அவங்கள ரொம்ப உயர்வான இடத்துல வைத்து மதிக்கிற ஒரு சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். அப்படி ஒரு நிலையில இருந்தும் கூட அவங்களுக்காக நாங்க எந்திரிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னதுனால சஹாபாக்கள் எழுந்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது திர்மிதியில 2678வது ஹதீஸாக, அகமதுல 13132, 12068, 11895 ஆகிய ஹதீசுகள்ல பதிவாயிருக்கிறது. அப்ப நம்ம ஒரு ஆளை சந்திக்க போறோங்கிறதுனால இந்த மாதிரி ஒரேடியா இறங்கிடக்கூடாது. சமமா நின்றுதான் என்ன செய்யணும், சந்திக்கணுமே தவிர நம்மளை ரொம்ப மட்டம் தாட்டி கொண்டு நம்மளை தாழ்த்தி கொண்டு சந்திக்கிறது என்பது கூடாது. இது உலகத்துக்கு இன்னும் தெரியல. இந்த பண்பாடை கூட இஸ்லாம் தான் மனிதனுடைய சுயமரியாதை காப்பாற்றுவதற்காக வேண்டி இதை இன்னைக்கு வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணாம சொல்லுது. இதுல எல்லாரும் வளைஞ்சிட்டாங்க. எல்லாரும் ஒரு நேரத்தில் முக்கியமான ஆட்கள்ட்ட நெஞ்சிருவாங்க, அப்படியே இறங்கி போயிருவாங்க. சுயமரியாதை பேசுகிற ஒரு அமைப்புகளா இருந்தாலும் கூட அவங்களும் சிலர் விஷயத்தில் அதை வளைச்சிருவாங்க, நீங்க பார்க்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் வளையக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாம் தான் அழுத்தம் திருத்தமாக உலகத்துக்கு சொல்லுது என்பதுல மாற்று கருத்து கிடையாது.
அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு இதை வந்து சொல்லி கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க யாரு? அவங்க ஒரு ஜனாதிபதி. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ரெண்டா போனாலும் அதுக்கு பிறகு அவருடைய முஆவியாவுடைய காலத்துல ஒன்னாயிடுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில ஒரு பகுதி, முஆவியா தலைமையில ஒரு பகுதின்னு சொல்லி முஸ்லிம் சாம்ராஜ்யம் இரண்டாக பிளவுபடுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய மரணத்திற்கு பிறகு அவங்களுடைய மகன் ஹசன் வந்து அந்த பொறுப்பை என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதி சாம்ராஜ்யத்துக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதி பகுதிக்கும் தலைவராக இருக்கிறாங்க. ரெண்டு நாடாகத்தான் இருக்கிறது. ஹசன் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, எதுக்கு நம்ம முஸ்லிம்களுக்கு எதுக்கு ரெண்டு நாடு, நம்ம ஏன் இது ஒரு பிரச்சனையாக்கணும், நம்ம அவர் தலைமை நல்ல வலுவா இருந்தா நம்ம பேசாம அவர்கிட்ட கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சந்தித்து தன்னிடத்துல இருந்த பகுதியை என்ன செஞ்சிட்டாங்க, அவங்கள்ட்ட ஒப்படைச்சு அவங்க பாக்குறாங்க, இவருக்கு திறமை இருக்குது, என்ன இருந்தாலும் ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய நல்ல வலிமை மிக்கவரா இருக்கிறாரு. முத முதல்ல கடற்படையை உருவாக்குனவர் அவர் தான். கடற்படைனா என்னன்னு தெரியாத உலகத்துல கடற்படையை உருவாக்குனவர் யாரு? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அந்த மாதிரி எல்லாம் நல்ல சிஸ்டமேட்டிக்கா அவர் வந்து திட்டமிட்டு செயல்படுறாருன்னு சொல்லி அப்ப ஒரு சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியா பெருபடி ஆயிடுறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளவுக்கு இஸ்லாமிய வரலாறுல நீண்ட சாம்ராஜ்யத்தை ஆண்ட மன்னர் கிடையாது. அபூபக்கர் உமர்லாம் இருந்தா கூட இப்ப அவங்களுக்கு பெருகலை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல ரொம்ப பெருகுனா கூட ரெண்டா ஆயிடுச்சு. ரெண்டா துண்டானாலும் கூட ரெண்டும் ஒன்னா இணையும் பொழுது எப்படிப்பட்ட சாம்ராஜ்யமாகும்? பெரிய ஒரு சக்கரவர்த்தி. அதாவது இஸ்லாமிய வரலாற்றுல அதிகமான நிலப்பரப்பையும் அதிகமான பவரோடையும் ஆட்சி பண்ணவர் யாருன்னு கேட்டா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் சொல்லணும். அவ்வளவு ஒரு வல்லரசு அதிபராக இருக்கிற முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வர்றாங்க, சக்கரவர்த்தி வர்றாரு. அப்ப அவங்களை கண்ட உடனே காம அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் இப்னு சஃப்வான், இப்னு சஃப்வான் அவர்களும் அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் ரெண்டு பேரும் அவங்களை கண்டோன்னு எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஜனாதிபதியில வர்றாரு, சாதாரண ஜனாதிபதி இல்லையே, பெரிய ஒரு வல்லரசனுடைய அதிபர்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி அப்துல்லாஹி இப்னு ஜுபைரும் இப்னு சஃப்வான்கிற ரெண்டு பேரும் நெஞ்சிட்டாங்க. ஹீன ராவுஹு, இவரை பார்த்தோன்னு டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. முஆவியா வர்றாரு, அவங்க ஏதோ உட்கார்ந்து இருந்திருப்பாங்க, இவரை கண்டவுடனே எழுந்து நின்றுறாங்க. அப்ப முஆவியா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா பார்த்துட்டு, இஜ்லிசா, முதல் ரெண்டு பேரும் உட்காரு, எதுக்கு நேக்கணும்னு எந்திரிக்கிற? ஜனாதிபதி சொல்றாரு மக்களை பார்த்து, இஜ்லிசா, ரெண்டு பேரும் உட்காருங்க. ஏன் உட்கார சொல்றாரு? இவரா உட்கார சொல்றாரு. இவரை வந்து அந்த பக்குவப்படுத்தினது எதுங்கிறத சொல்றாரு. சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். என்ன கேட்டிருக்கிறேன்? தனக்காக ஒருத்தன் வந்து மத்தவங்க எழுந்து நிற்கணும் என்று யார் விரும்புகிறானோ அப்ப அவன் வந்து தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்துல முன்பதிவு செய்து கொள்ளட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க.
எனக்காக வேண்டி மக்கள்லாம் எந்திரிச்சு நிக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டான்னு வைங்க, அவ்வளவுதான்ப்ப அவனுக்கு நரகமாயிரும். இப்ப எனக்காக நீங்க நின்று நான் அதை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னா அப்ப எனக்கு நரகமா போயிரும். நீங்க பாட்டுக்கு சாதாரண எந்திரிச்சிட்டு போயிருவீங்க, எனக்கு தான் அது பாதிப்பு மறுமையில, அதை நான் ஒத்துக்கிற முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் மறுமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய வல்லரசு அதிபராக இருக்கக்கூடியவர், ஒரு சக்கரவர்த்தியா இருக்கக்கூடியவர் வந்து சாதாரண மக்கள் எந்திரிச்சு நிற்கிறத தடுத்து மனிதர்களுக்கு குடிமக்களுக்கு எந்த விதமான உரிமையும் வழங்காத அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நீ அப்படி இருக்காத, உனக்கும் மரியாதை இருக்குது, உனக்கு வந்து ரெஸ்பெக்ட் இருக்கிறது, அதை ஒரு கட்டத்திலையும் விட்டுறக்கூடாது என்று ஒரு அறிவுரை சொல்லுது என்று சொன்னா, அதுல இன்னைக்கு வரைக்கும் உறுதியா நிக்குதுன்னு சொன்னா இது தனிச்சு வழங்குதா இல்லையா? இந்த விஷயம் தனித்து வழங்குறது, இது அல்லாஹ்வுடைய மார்க்கங்கிறது நமக்கு வழங்குது. கண்டிப்பா இது அல்லாஹ் தான் இதெல்லாம் கவனிக்கணும். அவன் தானே ரெண்டு பேரையும் படைச்சான், நமக்கு தான் பெருசா தெரியும். அல்லாஹ் பார்த்தா ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நம்ம என்ன நினைக்கிறோம், அவர் ஜனாதிபதி, அவர் பிரதமர், நமக்கு என்னமோ பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது.